இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம Biryani க்கு சிக்கன் கிரேவி தான் செய்ய போகிறோங்க. அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பீஸ்லாம் நல்லா பெருசு பெருசாக தான் போட்டிருக்கேன். இந்த கிரேவி வந்துட்டு சாப்பாட்டுக்கு Biryani க்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதுக்கு தேவையான மசாலா பார்க்கலாம். பிரிஞ்சி இலை தேவையான அளவு, மராட்டி மொக்கு ஒரு 4, ஏலக்காய் ஒரு 5, ரோஸ் பூ சிறிதளவு, கல்பாசி சிறிதளவு சேர்த்துக்கலாங்க. இப்போ தக்காளி ஒரு 4 பழம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தேவையான அளவு, பெரிய வெங்காயம் பாருங்கள் 3 வெங்காயம் எடுத்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகா ஒரு 10, கருவேப்பிலை தேவையான அளவு, கொத்தமல்லி தழை ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேங்க. புதினா ஒரு கைப்பிடி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் வச்சுட்டு ஒரு 200 கிராம் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு இந்த மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு பொன்னிறமாக வணங்கிடுச்சு. இப்போ இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பச்சை வாசனைலாம் போயிடுச்சு பாருங்கள். தக்காளி பழம் அந்த 4 பழத்தையும் சேர்த்துக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த 4 பழத்தையும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பழம்லாம் நல்லா வணங்கிடுச்சுங்க. மசாலா சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா ஒரு 25 கிராம் சேர்த்துக்கலாங்க. நான் பெரிய பாக்கெட்டில் தான் எடுத்திருக்கேன். 50 கிராம் பாக்கெட்டு, அதை 25 கிராம் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் 50 கிராம் பாக்கெட் தாங்க. நான் அதில் ஒரு 10 கிராம் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து இப்படி கிளறி விட்டுறலாம். நல்லா மசாலாலாம் வணங்கட்டுங்க. இப்போ Biryani மசாலா ஒரு 10 கிராம் சேர்த்து நல்லா அப்படியே வதக்கி விட்டுக்கலாங்க. சிக்கனுக்கு வந்துட்டு நம்ம இந்த மாதிரி Biryani மசாலா சேர்த்தோமா நல்லாயிருக்கும். இப்போ தயிர் ஒரு 200 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. தயிர் விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைங்க. தயிர் சேர்த்தா சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும், நல்லாவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா சேர்த்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லி இலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இந்த மாதிரி சிக்கன் கிரேவி செய்யறது ரொம்பவும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி கிரேவி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ நான் சிக்கன் வந்துட்டு ஒரு 1.5 கிலோ அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இப்போ நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டோம். இப்போ நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான அளவு நம்ம வந்துட்டு உப்பு சேர்த்துக்க போகிறோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், பார்க்கலையே எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இப்போ சிக்கன் நல்லா வேகிறதுக்காக ஒரு 2 சொம்பு அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணியோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு 1/2 லிட்ரு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டுங்க. நாம் வந்துட்டு சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
கிரேவி பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்குங்க இந்த Biryani chicken gravy. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டில். இந்த கிரேவிக்கு சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை, பூரி எதாக இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள்.